ஊழல் தொடர்பான புகார்களை சமூக வலைதளங்கள் மூலம் அரசுக்கு அனுப்புங்கள் என ஆடியோ உரையில் நடிகர் கமல் தெரிவித்திருந்தார். மேலும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு தாம் குரல் கொடுத்த போதே அரசியல் பிரவேசம் நிகழ்த்திவிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
வணக்கம். இந்த விழி நம் நற்பணி இயக்கத்தாருக்கு மட்டுமல்ல, அதில் இல்லாத ரசிகர்களுக்கும், முக்கியமாக காசுக்கு விலை போகாத தமிழக வாக்காளர்களுக்கும் கூட. ஊரே கூடி ஊழல் ஊழல் என்று ஓலமிட்டதை ஊடகத்தில் கண்ட பின்பும் சாட்சி உண்டா, ஆதாரம் உண்டா என கேட்கும் குணாதிசயம் கல்லொளி மங்கார் போன்ற ஊழலார்க்கே உரித்தான குணாதிசயம். ஆதாரத்துடன் வா, அரசியலுக்கு வா என்று அறைகூவல் விடும் தம்பிமார்கள் தெரிந்தோ தெரியாமலோ என்று இந்தி திணிப்புக்கு எதிராக குரல் கொடுத்தேனோ அன்றே நான் வயதுக்கு வராத அரசியல்வாதிதான். நாற்காலி மோகத்தில் பத்தையும் பறக்க விட்டு அடுக்குமொழியில் அறிவுரைகளை அள்ளி வீசுபவர்கள், ஊர் அறிய கைக்கூலி வாங்கி கடமை செய்ய மறந்தவர்கள் என்னை வரி ஏய்ப்புக்காக நடவடிக்கை எடுப்பேன் என்று மிரட்டுவது ஒருங்கே கோபத்தையும் சிரிப்பையும் வர வைக்கிறது. ஆதாரத்துடன் சொல்ல வேண்டுமாம், அமைச்சர் கட்டளை இது. ஊரெல்லாம் கேட்ட ஊழல் பற்றிய ஓலம் அதற்குள் மறந்திருந்தால் நினைவுபடுத்த மக்களே இருக்கிறார்கள். நடுவில் நான் எதற்கு பூசாரி? இந்த அறிக்கையே அமைச்சர் கேட்டுக்கொண்டதனால் ஆதாரங்களை மக்களே இணையதளங்களில் அல்லது உங்கள் வசதிக்கேற்ற ஊடகங்களின் மூலம் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களுக்கு அனுப்பி வைக்கவும்.
அதான் ஏற்கனவே எங்களுடைய அமைச்சர்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு, அரசியலை பற்றி தெரியாது. அரசியலுக்கு வந்த பிறகு அதை பற்றி சொன்னால் நாங்கள் தகுந்த பதிலை தருவோம்.
நம்முடைய ஜீவாதார உரிமைகள் என்று சொன்னால் காவிரி நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு, இடஒதுக்கீடு, முல்லை பெரியாறு, இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அதையெல்லாம் நம்முடைய அம்மாவுடைய அரசு அழுத்தம் கொடுத்து அந்த உரிமைகளால் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற வகையிலே போராடி பல பிரச்சனைகளை வெற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர் எந்த பிரச்சனைக்கு எப்போது குரல் கொடுத்தார் என்று ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. அரசியலுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்லுகின்றார்.
We always stand by Kamal sir. Minister ஐயாவுக்கு மறுபடியும் வந்து ஸோ நாங்கள் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, சில வார்த்தைகள் த தவிர்த்துருக்கலாம். பண்ணட்டும், பண்ணட்டும், அது சந்திக்கக்கூடிய ஆள் தான் கமல் சார். தைரியமான ஒரு மனிதர். கண்டிப்பாக ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா டெஃபினெட்லி he will அவர் சந்திப்பார். அதே சமயத்தில் நாங்கள் எப்போவுமே வந்து கமல் சார் பின்னாடி இருப்போம்.
நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு எல்லா உரிமையும் உண்டு.
அரசியல் பற்றி கருத்து சொல்வதற்கு அவருக்கும் சுதந்திரம் உண்டு. அரசியலில் இன்னார்தான் ஈடுபட வேண்டும், என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்ற வரையறை இல்லை. அல்லது இத்தனை வயதிலிருந்தே அரசியலில் ஈடுபட வேண்டும், என்னென்ன அறப்பணிகளையெல்லாம் செய்திருக்க வேண்டும் என்கிற வரையறையும் இல்லை. எப்போது ஒருவருக்கு அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று மனம் எண்ணுகிறதோ, விருப்பம் வருகிறதோ அப்போது அவர்கள் அரசியலில் ஈடுபடலாம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நாங்கள் சொன்ன அதே கருத்து நடிகர் கமல்ஹாசனுக்கும் பொருந்தும். தற்போது ஊழல் குறித்து பேசியதற்காக தன்னுடைய ரசிகர்களுக்கு அல்லது தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் சில வழிகாட்டுதல்களை தந்திருப்பதாக தெரிகிறது. இவையெல்லாம் அவர் அரசியலுக்கு வரலாம் என்கிற ஒரு யூகத்திற்கு இடம் கொடுக்கிறது. நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் அரசியலுக்கு வரலாம், வரட்டும்.